கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. Siluvaiyin Nizhal ஊழியத்தின் மூலமாக இந்த கிருபை நேரத்திலே உங்களை யாவரையும் நான் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து அடியனுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த நாட்களும் கூட வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை நாம் தியானம் பண்ண இருக்கிறோம். ஒரு தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம்னு சொன்ன ஆண்டவர், எங்களை ஆசீர்வதிப்பதற்காக ஆண்டவரே நீர் அநேக பாடுகள் உபத்திரங்கள் எல்லாத்தையும் சிலுவையில் சுமந்து இருக்கிறீர். மரித்தின் சதாகாலம் உயிரோடு இருக்க சொன்ன ஆண்டவர், ஆண்டவரே எங்களுக்காக நீர் ஜீவனுள்ள தேவனாய் இப்பொழுது நீர் எங்களோடு கூட வாசம் பண்ணுகிற நல்ல கிருபைகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோமப்பா. இந்த நாட்களும் கூட ஆண்டவர் நாங்கள் தியானிக்கும் போது அடியனை மறைத்து நீர் வெளிப்படும் நாங்கள் ஜெபிக்கிறோம். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நீ இதயத்தை பார்க்கிற தேவனாக இருக்கிற ஆண்டவரே, இப்பொழுதும் உம்முடைய வார்த்தையினால் நீர் எங்களோடு கூட இடைபடுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாட்களும் கூட ஒரு வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். நாம் எதில் எதில் நிலைத்திருந்தால் மிகுந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக யோவான் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். ஒரு மூன்று விதமான காரியங்களில் நாம் நிலைச்சிருந்தால் கர்த்தர் மிகுந்த ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். ஆவிக்குரிய ஆசீர்வாதம் தருகிறார், உலக பிரகார ஆசீர்வாதம் தருகிறார். எனவே எதில் எதிலெல்லாம் நம்ம நிலைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு மூன்று விதமான காரியங்களை குறித்து நான் பார்க்க போகிறோம். முதலாவதாக யோவான் 15:5 வசனம் எப்படியாக சொல்லப்பட்டுள்ளது? நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஆம் பிரியமானவர்களே, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு திராட்சை செடியில் நம்ம எல்லாரும் எப்படி இருக்கிறோம்? கொடிகளாக இருக்கிறோம். நாம் செடியில் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்போம் என்று கர்த்தர் சொல்கிறார். அந்த செடி யாரு? மெய்யான திராட்சை செடி நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருக்குள்ளாய் முதலாவது நாம் என்ன செய்ய வேண்டும்? நிலைத்திருக்க வேண்டும். இந்த யோவான் 15 அதிகாரத்தில் பாருங்க, 13 முறை நிலைத்திருங்கள் நிலைத்திருங்கள் அப்படிங்கிற வார்த்தை வருது நம்ம பார்க்குறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களும் கூட நம்மளும் ஆண்டவரோடு கூட இணைந்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேலே என் கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன் என்ற அந்த ஆண்டுடைய சத்தத்தை கேட்டு நாம் நடக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டோடு கூட இணைந்த ஒரு வாழ்க்கை. இங்கே பாருங்க, வாசல் படி நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனுக்கு நான் உட்பிரவேசித்து அவனோடு கூட நான் போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு கூட போஜனம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அவர் நம்மளோடு வருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். இன்னைக்கு நடந்தாலும் படுத்தாலும் எங்கு வேலைக்கு சென்றாலும் படிக்கிற ஸ்தலத்திலும் சரி, ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்க விரும்புகிறார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை சொன்ன ஆண்டவர் அவர் நம்மளோடு கூட வாசம் பண்ணி நம்மளோடு கூட அவர் நடக்க விரும்புகிறார். அந்த ஆண்டருக்குள்ளாக நாம் என்ன செய்ய வேண்டும்? நிலைத்திருக்க வேண்டும். இன்னைக்கு எவ்வளவோ இன்னைக்கு நேரங்கள் இருந்தாலும் கூட சில வேலைகளில் வேலை பளு மிகுதியாக இன்னும் அநேக காரியங்கள் நமக்கு இருப்பதனால ஆண்டருக்குள்ள நிலைத்திருக்கக்கூடிய டைம் என்ன செஞ்சிருந்தோம், ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருந்தோம். உலகப்பிரான ஒரு அதிகாரிகளுக்கு பயப்படுகிறோம், நமக்கு மேலான அதிகாரத்தில் எல்லாருக்கும் நம்ம என்ன செய்றோம், பயப்படுறோம். இத்தனை மணிக்கு நம்ம போகணும், இத்தனை மணிக்கு அங்கே இருக்கணும், அந்த வேலையை நம்ம கரெக்டாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலையும் நம்ம கரெக்டாக இருக்கிறோம். ஆனால் ஆண்டுடைய காரியத்தில் நம்ம அவருக்குள்ளாக நிலைத்திருக்கிறோமா? அவருக்கு கொடுக்கக்கூடிய டைமை நம்ம கரெக்டாக கொடுக்குறோமா? அவர் என்ன சொல்கிறார், இன்னைக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர் சமத்தில் காத்திருந்து அவருக்குள்ளாக நான் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு இயேசுவோடு இணைந்திருந்தால் நாம் பலவான்களாக இருப்போம், வல்லவர்களாக இருப்போம். இயேசுவோடு இராவிட்டால் காற்று போன பலூன்களைப் போல, பீசு போன ஒரு பழுப்பை போல நம்முடைய வாழ்க்கை மாறிவிடும். என்னதான் நம்ம கையின் பிரயாசம், என்னதான் முயற்சி எடுத்தாலும் அவனை தெரியும் இவனை தெரியும், அவனை வச்சு முடிச்சிடும் இவனை வச்சு முடிச்சிடும் சொன்னாலும் அங்கே எல்லா காரியம் என்ன செய்யும், ஒன்றுமே நடக்காது. எல்லாமே ஒரே தடையாக இருக்கும். இன்னும் எவ்வளோ பெரிய ஆள் வராங்க, அவ்வளோ பெரிய ஆள் வராங்க, அவங்களாம் சொல்லியும் கூட ரெக்கமெண்ட் பண்ணியும் கூட இந்த காரியம் நடக்கலையே, ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே ஒரு ஏக்கம் வரும். எவ்வளோ பெரிய ஆள் நமக்கு உதவி செய்ய இருந்தாலும் கூட ஆண்டவர் நம்மளோடு கூட வர வேண்டும். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவருமே நம்பிக்கையார், அவரே காரியத்தை என்ன செய்வார், வாய்க்க பண்ணுவார். எனவே நம்முடைய வாழ்க்கை ஆண்டோடு கூட ஒரு இணைக்கப்பட்ட வாழ்க்கையாக, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்னிடத்தில் எந்த தடைகள் இருந்தாலும், குற்றங்கள் இருந்தாலும், குறைகள் இருந்தாலும் தயவாய் என்னை மன்னிங்கப்பா, என் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்யுங்க. இந்த மாதிரிலாம் நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என் பிள்ளையுடைய வாழ்க்கையில் திருமணம் இந்த மாதிரி நடக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த மாதிரி என் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நல்ல படிப்பு என் பிள்ளைகளுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்தில் நம்ம காத்திருந்து, ஆண்டவரே அதுக்கு தடையாக என்னிடத்துல எதுவும் குற்றங்கள் இருந்தாலும் தயவாய் மன்னிங்கன்னு சொல்லி நம்ம ஆண்டோடு கூட இணைந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் எந்த ஒரு தடைகள் இருந்தாலும் நம்ம ஆண்டருக்கும் நமக்கும் இடையாக எந்த ஒரு தடைகள் இருந்தாலும், பாவம் தடையாக இருக்கலாம், அநேக விதத்தில் தேடாமல் ஆண்டு விட்டு நம்ம விலகி போயிருக்கலாம், வேத வாசிப்பில் குறைவாக இருக்கலாம், எந்த ஒரு தடையாக இருந்தாலும் ஆண்டோடு கூட நான் ஒப்புரவாக வேண்டும். அவருடைய வல்லமையினால் ஒவ்வொரு நாளும் என்னை நிரப்ப வேண்டும். இப்போ கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை நான் ஊற்றுவேன்னு சொன்ன ஆண்டவர் இந்த கடைசி நாட்களில் எல்லார் மேலும் தன்னுடைய ஆவி அளவில்லாமல் ஊற்றுகிறார். எனவே அந்த பரிசுத்த ஆவிக்குள்ள நிலைத்திருந்து ஆண்டோடு கூட நான் ஒப்புரவாக வேண்டும். இவன் வாராயா, அவன் வந்தாலே ஒரு நல்ல வார்த்தைகள் கிடைக்கும், இவன் வந்தாலும் நம்ம வீட்டுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும்னு சொல்லத்தக்கதாக நாம் அவருக்குள்ளாக நிலைத்திருக்கும் போது கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை தருகிறார். இங்கே பாருங்க, நானும் கர்த்தருடைய புறமத்திலேருந்து ஆண்டுடைய ஊழியத்தை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். புறமத்திலேருந்து வந்து ஆண்டுனாலே பிடிக்காது, ஆனாலும் ஆண்டுக்குள்ள இன்னைக்கு நான் வந்து கர்த்தர் என்னை முழு நேரமாக ஊழியத்தை தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த நாட்களும் கூட நானும் ஆண்டவர்கிட்ட ரொம்ப ஜெபம் பண்ணுவது என்னென்னா, ஆண்டவரே நீங்கள் என்னை நம்பி ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க ஜெபம் பண்ண, அந்த இடத்துல நீர் எப்படியாவது ஒரு கிரியை நடப்பிக்கணும் ஆண்டவரே. இவன் வந்த பிறகு மறுபடியும் பிரச்சனையாக தான் இருக்குது, போராட்டமாக தான் இருக்குது, என்ன மனுஷன் இவன் என்ன ஊழியம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி யாரும் என்னை குறை சொல்லக்கூடாது ஆண்டவரே. உங்களுடைய ஊழியக்காரனாக நான் அந்த இடத்துக்கு கடந்து போகிறேன். இன்னைக்கு பாருங்கள், யாராவது ஃபோன் பண்ணால் மட்டும் அந்த இடத்துக்கு நான் போகிறது உண்டு. அப்போ நான் இங்கே போன இடத்துலையும் கூட நிறைய சொல்லுவாங்க, நீங்கள் வந்துட்டு போனீங்க பிரதர், இவ்வளவு பண தடைகளாக இருந்தது, பயங்கரமான கடன் பிரச்சனையாக இருந்தது, ஆனால் கர்த்தர் அந்த இடத்த மாற்றிருக்கிறார். என் பிள்ளையுடைய வாழ்க்கையில் திருமணத்தில் ஒரே தடையாக இருந்தது, ஆனால் அந்த இடத்த கர்த்தர் மாற்றிருக்கிறார். நீங்கள் வந்துட்டு போன பிறகு என் வீட்டில் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது பிரதர் அப்படின்னு சொல்லி அநேகர் சொல்ல நான் கேட்டுக்கிறேன். கடந்த வாரத்திலும் கூட ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியிலேருந்து ஃபோன் பண்ண கூடுவாங்க. மாதம் மாதம் ஒரு நாள் ப்ரேயர் பண்ணாக்கா என்னை கூடுவாங்க, நானும் போவேன். இந்த தடவை கொஞ்சம் லேட் ஆகிட்டு, 10ஆம் தேதிக்கு மேலே ஆகிட்டு. அப்போ ஐயோ இந்த ஏன் பிரதர் லேட் ஆகிடுச்சு, எப்படியாவது வீட்டுக்கு வந்துருங்க இந்த மாதத்துக்குள்ள அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ ஃபோனில் சொல்லும்போதே பிரதர் நீங்கள் வீட்டுக்கு வந்ததுலேருந்தே எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அவங்க வீட்லேயும் பார்த்தீங்கன்னா கணவர் குடித்து விட்டு வீட்லேயும் பயங்கரமான சமாதானம் இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் கணவர் பிரிந்திருந்தார். அதுபோல் அந்த அம்மாவும் பார்த்தீங்கன்னா வயசான அம்மா தான், ஒரு 70 வயது இருக்கும். ஆனால் கூட கணவர் திரும்ப வரமாட்டாரா, வீட்டில் ஒரே நிம்மதியே இல்லாமல் பயங்கரமான போராட்டத்தோடு கூட, அதுபோல் பக்கத்தில் உள்ளவங்களாம் அவங்கள்ட்ட சண்டை போட்டு அடிக்கவும் வைக்கவும் ரொம்ப ஒரு பிரச்சனையாக இருந்தது. ஆனாலும் கூட பாருங்கள், தேவ சமத்தில் ஜெபித்தோடு கூட அங்கே செல்லும் பொழுது அங்கு கர்த்தர் அற்புதம் செய்கிறார். நான் சாதாரணமாக தான் போய் அவங்ககிட்ட விசாரிச்சுட்டு சும்மா சாதாரண சின்ன ஜெபம் தான் பண்ணிட்டு வரேன். ஆனால் அப்போ தான் நினச்சேன், ஆண்டவரே நீர் என் கூட இருக்கிறார் ஆண்டவரே, என் கூட இருக்கிற ஆண்டவரே, நீர் என் கூட இருக்கிறனால தான் இவ்வளோ பெரிய கனிகள், அங்கே ஒரு ஆசீர்வாதம் நடக்குது, ஒரு அற்புதம் நடக்குது. நீங்கள் நான் வந்துட்டு போன பிறகு இந்த மாதிரி மாற்றங்கள் நிறைய நடந்திருக்கு பிரதர். இப்போ கணவன் மனைவியும் சேர்ந்து வாழ்கிறாங்க, அப்போல்லாம் நிம்மதியாக இருக்கேன் பிரதர், இப்போ நல்லா தூங்குறேன், இல்லைன்னா தூக்கமும் கிடையாது, அதுக்கு தனியாக மாத்திரை போட்டுட்டு இருந்தாங்க, பயங்கரமான டிப்ரெஷன். அப்புறம் தான் நினச்சி பார்த்தேன், ஆண்டவரே நான் சாதாரணமாக அவங்க ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கன்னு ஜெபம் பண்ண தான் போகிறேன், ஆனாலும் கூட நீர் ஊழியக்காரை கனப்படுத்துகிற தேவன், ஒரு சின்ன ஜெபத்தையும் கூட அங்கீகரிக்கிறையா, அந்த குடும்பத்தில் சமாதானத்தை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி, அவங்களுக்கு நல்ல சுகத்தை பலத்தை கொடுத்ததுக்காக நன்றி அப்படின்னு சொல்லி கர்த்தரை ஆராதிச்சேன். பிரியமானவர்களே, இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பாருங்க, சுய பலத்தினாலேயோ மாம்ச பலத்தினாலேயோ அந்த இடத்துல ஒன்றும் இல்லை. ஆனால் ஆண்டவரோடு கூட நிலைத்திருக்கும் பொழுது கர்த்தர் அந்த இடத்துல அவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிறார். என்னுடைய காரியமாக யார் போவான்னு கர்த்தர் அங்கே அழைக்கிறார். அவருடைய காரியமாக நம்ம போகும் பொழுது அவர் நமக்குள்ள இருந்து நினைக்கிறார், வெளியிடுகிறார். எனவே ஒரு பக்தன் சொல்லுகிறார், with Christ I am a hero, without Christ I am a zero. ஆண்டவர் நமக்குள்ளாக நிலைத்திருந்தால் தான் நம்ம யார் ஹீரோவாக இருக்கிறோம். நமக்குள்ள ஆண்டவர் இல்லை, நம்ம சுயபலத்தில் போய் என்ன தான் நம்ம இது பண்ணாலும் 3 மணி நேரம் ஜெபம் பண்ணாலும் அங்கே என்ன நடக்காது, ஒன்றுமே நடக்காது. ஆண்டவர் ஒரு மனிதனோடு கூட வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எனவே ஒரு மனிதன் கடவுளோடு கூட இணைந்திருக்கும் பொழுது அவன் மிகுந்த கனிகளை அவன் கொடுக்கிறான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. மனுஷனுடைய இருதயம் பாருங்க, அவனுடைய சுபாவங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். மனிதனுடைய மனம் வந்து ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். எந்த நேரத்தில் என்ன நடக்குன்னு தெரியாது. ஒரு அற்புதம் வேணும் அப்படின்னா நம்ம ஆண்டரே ஆண்டரேன்னு ஓடுவோம். அற்புதம் நடந்த பிறகு நம்ம வேற பக்கம் ஓடிடுவோம். இவர் தான் என்னை தூக்கி விட்டார், அவர் தான் என்னை தூக்கி விட்டாருன்னு சொல்லி மனுஷன் பின்னாடியே ஓட ஆரம்பிச்சிடும். அப்புறம் நிறைய நேரத்தில் ஆண்டருக்குள்ள நான் ஆண்டரை விட்டு விலகவே மாட்டேன், அவர் தான் எனக்கு அடிமோ. திடீர்னு பார்த்தீங்கன்னா யாராவது குறி சொல்கிறோம், மந்திராதி கூப்பிட்றோம், அங்கே அற்புதம் நடக்கு அப்படின்னா திடீர்னு அங்கேயும் போயிடுவாங்க. மனம் வந்து மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் கடைசி வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், ஆண்டுக்குள்ளாக நிலை நிற்க வேண்டும். யோபு வாழ்க்கையில எவ்வளவோ இழந்தவன் கூட கர்த்தருக்குள்ள அந்த அளவுக்கு நிலைச்சிருக்கிறான். நான் என்னை கொன்னு போட்டாலும் நான் அவர் மேலே தான் நம்பிக்கையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அவன் அந்த அளவுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கையோடு கூட இருக்கிறான். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், கடைசி நாட்கள் அவரை பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல என் சொந்த கண்களே அவரை காணும் அப்படின்னு சொல்லி ஆண்டோடு கூட அந்த அளவுக்கு நிலைச்சிருக்கிறான். பாடுகள் வந்தாலும், உபத்திரங்கள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், எல்லாமே இழந்து போனாலும் நான் ஆண்டவரை விட்டு மட்டும் விலக மாட்டேன்னு சொல்லி அவருக்குள்ள நிலைத்திருக்கிறான். பிரியமானவர்களே, என்னிலே நிலைத்திருங்கள், நானும் உங்களை என்ன செய்வேன், நிலைத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்று முதல் ஒரு தீர்மானம் பண்ணுவோம். ஆண்டவருக்கெல்லாம் நிலைத்திருந்தால் மட்டும்தான் செய்கிற காரியங்கள் எல்லாத்திலும் கர்த்தர் தடைகளை மாற்றி போடுவார். வீட்டுக்கு தடையாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸில் ஒரே தடையாக இருக்கலாம், எல்லாத்தையும் மாற்றணும் அப்படின்னா அந்த ஆண்டு சமத்தில் உட்காந்து ஜெபிங்க. அவர் நம்மளோடு கூட வரும் பொழுது உங்கள் பக்கத்தில் 1000 லபத்தில் 16 விழுந்தாலும் உங்களை அணுகாது. கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். இது வரைக்கும் அநேக காரியங்களை தடைப்பட்டு போயிருக்கலாம், அவருக்குள்ள நிலைத்திருங்கள். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் உங்களை மாற்றப் போகிறார். யோசேப்பு வாழ்க்கையில் எல்லாமே போராட்டமாக இருந்தது, ஆனால் கொடுத்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் அப்படியே நிறைவேற்றினார். இன்னைக்கு உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் ஆப்போசிட்டாக இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தரிசனங்கள் வாக்குத்தத்தங்கள் வெளியேற்பட்டதாக இருக்கலாம். அந்த வாக்குத்தத்தம் ஒருபோதும் மாறாது. வானம் பூமி ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தை ஒருபோதும் மாறாது. எனவே அந்த வார்த்தையை நாம் தியானிக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளும் கர்த்தர் மாற்றி போட்டு நம்முடைய செய்கிற காரியங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். வார்த்தையில் ஜீவன் உள்ளது. எனவே இரவும் பகலும் என்ன செய்யணும், அதை தியானிக்க வேண்டாம். ஆண்டவரே, நீர் இப்படி சொல்லியிருக்கிறீர்கள் ஆண்டவரே, இந்த வார்த்தையை ஆண்டவரே நிறைவேற்றுங்க. அந்த வார்த்தையை நம்ம தியானிக்கும் பொழுது அற்புதம் நடக்கிறது. அதே போல வார்த்தையில உபதேசங்கள், அவர் கொடுத்த உபதேசங்களை நம்ம நினைச்ச வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும். அவர் சொல்கிற வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆசீர்வாதமான வார்த்தைகளை மட்டும் வச்சு அதுக்காக அது மட்டும் நடக்கணும் அப்படிங்கிறது இல்லை. சில வேளைகளை அவர் அவங்களை கண்டிக்கும் போது, உணர்த்தும் பொழுது, நீ போகிற வழி தவறு, இப்படி இரு இப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அப்படி இருக்கும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். டேவிட் லிவிங்ஸ்டன் மரண தருவாயிலும் பார்த்தீங்கன்னா முழங்கால நின்றபடியே மரித்தாராம். அவருடைய வாழ்க்கையில பாருங்க, எவ்வளவோ அற்புதங்கள் அடையாளங்கள் ஆண்டு அவரை கொண்டு பயங்கரமான காரியங்கள் செஞ்சார். மரண தருவாயில் இருக்கும்போது ஒரு நாள் அதிகாலையில இருட்டோடு எழுந்து பாருங்க, விளக்கு வச்சு அவர் பைபிள் வாசிட்டு இருந்தாராம். அந்த நேரம் பார்த்து வேலைக்காரர், அந்த வீட்டில் உள்ள வேலைக்காரங்க டீ கொண்டாந்தாங்களாம். என்னையாது பொழுது விடியக்கணும், கொஞ்ச நேரம் தானே இருக்குது, விடிஞ்ச பிறகு நல்லா வெளிச்சத்தில் கூட நீங்கள் என்ன செய்யலாம், பைபிள் வாசிக்கலாமே, ஏன் இப்படி இருட்டுக்குள்ள விளக்கு வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இல்லை, நான் ஆண்டு சமத்தில் உட்காந்து ஒவ்வொரு நேரமும் அந்த வார்த்தையின்படி அலசி பார்க்குறேன், இன்னும் எங்கள் இடத்துல ஏதாவது குறை இருக்கா, நான் ஏதாவது இன்னும் கீழ்ப்படியாமல் இருக்கிறேன்னா, கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமான ஏதாவது நடந்திருக்கிறேன்னா, என்னை அலசி ஆராய்ஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நாட்கள் பொல்லாத இருக்கிறது, அதனால் நான் கிடைக்கிற நேரத்தை என்ன செய்கிறேன், நான் முழங்கால் நடைபெற்று வசனத்தை நான் தியானிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேதத்தை எடுத்து அதிகாலையில் தியானிக்கிறார். அதுக்கு பிறகு அவர் வாராரு. கொஞ்ச நேரம் கழித்து விடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா முழங்கால நின்றபடியே அவர் மரித்து விட்டாராம். அவர் சொல்கிறாராம் அடிக்கடி, இந்த இருட்டு எனக்கு இது இல்லைப்பா, வேதமே என் வாழ்க்கையில் வெளிச்சமாக இருக்கிறது, அதுதான் என்னை உயிர்ப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். கடைசி வரைக்கும் பாருங்க, அந்த வேதத்தின்படி நான் ஏதாவது சரியாக நடந்திருக்கிறேன்னா, அவர் கொடுத்த கட்டளைகள் கற்பனைகள் எல்லாத்துலையும் நான் சரியாக இருக்கிறேன்னா, மனுஷனுக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கிறேன்னா, கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிஞ்சிருக்கேன்னா, தன்னைத்தானே ஆராய்ந்து பார்த்தாராம். ஆ பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்களும் கூட கர்த்தருடைய வார்த்தையில் நாம் நிலைத்திருக்கும் பொழுது மிகுந்த கனிகளை கொடுக்கத்தக்கதாக கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். மூன்றாவதாக யோவான் 15:10 வசனம் இப்படியாக சொல்கிறது, நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலேயே நிலைத்திருப்பீர்கள். அதே போல 9ஆம் வசனம் இப்படியா சொல்கிறது, பிதா என்னில் அன்பாக இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாக இருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். ஆம் பிரியமானவர்களே, அவருடைய அன்பில் நம்ம என்ன செய்யணும்? நிலைத்திருக்கணும். ஆண்டு அன்புக்காக ஏங்குற தேவன். முதலாவது அன்பு, உன் தேவனாய் கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு நீ அன்பு கூறுவாய்னு கர்த்தர் சொல்கிறார். ரெண்டாவதாக உன்னிடத்தில் அன்பு போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாய்னு கர்த்தர் சொல்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கையோட அடிப்படையே என்னதான்? அன்பு தான். ஆம் பிரியமானவர்களே, ஆவியின் கனிகள்னு ஒன்று என்னது? அன்பு அப்படின்னு சொல்லி கலாத்தியர் 5:22 நம்ம பார்க்குறோம். பிரியமானவர்களே, நான் பாவிகளாக இருக்கலே நமக்காக சிலுவையில் அவர் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ஒவ்வொரு சொட்டத்தை சிந்தினதுனால எவ்வளவு அன்பு நம்மளை வைத்திருக்கிறார் என்பதை நான் உணர முடிகிறது. யோவான் 3:16 இப்படியா சொல்கிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்ம கெட்டு போகாமல் எல்லாருமே நித்திய ஜீவனை பெறணுங்கிறதுக்காக நமக்காக கல்வாரி சிலுவையில் தம்முடைய ஜீவனையே நாம் கொடுக்கணும் பார்க்கணும். பாவிகளாக இருக்கலே, துரோகிகளாக இருக்கலே, நமக்காக அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டதிலே பார்க்குறோம். எவ்வளோ அன்பு பாருங்க. நல்லவனுக்காக ஒருத்தன் நல்லது செய்யலாம், எனக்கு நல்லது செஞ்சால் நானும் அவனுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லி. ஆனால் கெட்டவனுக்காக யாராவது உதவி செய்ய முடியுமா? நாம் பாவிகள், துரோகிகள். ஆனால் நமக்காக கூட எல்லாத்தையும் அவர் சிலுவையில் சுமந்தார். அவருடைய அன்பு எப்பேற்பட்ட அன்பு. அதே போல அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் எப்படி இருக்கிறார்? அன்பாகவே இருக்கிறார். கிறிஸ்துவலாக நம்மளும் கூட இன்னைக்கு நிறைய பேர் வருவாங்க, கிறிஸ்துவனா இவன்ட்டு அன்பை பார்க்கலாம், நல்லா 4 வார்த்தை அன்பா சொல்லுவான், இவங்ககிட்ட போனால் கண்டிப்பாக நமக்கு உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டுடைய அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். அதே போல் உலகப்பரான மனிதர்களையும் எல்லாரும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? நேசிக்க வேண்டும். தீமைக்கு தீமை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி நாம் செய்யக்கூடாது. ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியக்காரர் ஆவியின் வரங்களோடு கூட அதுக்காக ரொம்ப நாள் காத்திருந்து ஆவியின் வரங்களை பெற்றுக்கொண்டு வல்லமையாக ஒளிஞ்சாராம். ஒரு நாட்களில் பார்த்தீங்கன்னா போகிற இடத்துல பயங்கர அற்புதம் நடந்தது. அந்த நேரம் பார்த்து ஒரு குடிகாரர் ஒரு நாள் எதிர்த்தாப்புல வந்தாராம். வந்தாலும் அவர் சட்டையை பிடிச்சிட்டு என்னையா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேசும்போது இவரும் உடனே பாருங்க பயங்கரமாக கோவப்பட்டு அவர் அடி அடின்னு அடிச்சிட்டாராம். அப்போ தான் சுற்றி எல்லாரும் நிற்கிறாங்க, எவ்வளோ பெரிய ஊழியக்காரரியா, எவ்வளோ அற்புதம் பண்ணுறாரு, என்னென்னலாம் பண்ணுறாரு, ஆனால் இங்கே பார்த்தா இவர் அடிச்சுட்டு கிடக்கிறாரு, அவன் மனுஷன் அப்படின்னாராம். அதுக்கப்புறம் அவருக்கு மக்கள் மத்தியில் அது காட்டு தீயை போல் எல்லா பக்கம் வேகமாக பரவிதான், இந்த ஊழியக்காரர் இப்படி அடிச்சிட்டாரு குடிகாரன் அப்படின்னு உடனே அதுக்கப்புறம் தலைமறைவாகவே இருந்தாராம். ஐயோ மக்கள் போகிற இடத்துல நம்மளை எப்படி கேட்காங்களா, ஏன் சார் நீங்கள் இப்படி பண்ணீங்க, ஏன் ஏன் நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னு சொல்லி தலைமறைவாக இருந்தாராம். 12 வருஷம் கழிச்சு மறுபடியும் ஆண்டுகிட்ட மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே நான் இப்படிப்பட்ட எனக்கு சுபாவங்கள் வரக்கூடாது, ஆவியின் கனிகள் எனக்கு தாங்க, அன்பை தாங்க, எல்லாரும் நேசிக்க எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஆண்டவர் அவங்களை எடுத்து வல்லமையாக பயன்படுத்தினாராம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோதான் வரங்கள் வெளிப்பட்டாலும், எவ்வளோதான் நம்ம ஆராதனை பண்ணாலும், பாட்டு படித்தாலும், என்னதான் நடந்தாலும், ஆனால் அன்பு எனக்கு இராவிட்டாலும் ஒன்றுமே இல்லை என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வதை நம்ம பார்க்குறோம். நாமளும் இந்த 3 விதமான காரியங்கள் நிலைத்திருப்போம். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.